சுந்தரராமசாமி ஒரு முறை என்கிட்ட சொன்னார், இது நான் சூரா நினைவு நதியிலுங்கிற புத்தகத்தில் கூட எழுதியிருப்பேன். அதாவது நாங்கள் வாக்கிங் போகிறோம், ஒரு பெரிய ஆலமரத்தடியில் போன உடனே அவர் அப்படியே ஸ்டன் ஆகி நின்னுறார். ஏதோ ஒரு மெடிடேட்டிவ் மூடுக்கு போகிறார். சூராவுக்கு அவருடைய 5வது வயதிலிருந்து மூட்டு வாதம் வந்து அது இதய நோயாக மாறி அவருடைய ஒரு வாழ்வு பழுதடைந்திருந்தது. அந்த பழுதடைந்த வாழ்வோடு தான் அவர் முழு வாழ்க்கையும் வாழ்ந்தார். தொடர்ந்து மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தார். அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போ தொடர்ந்து மரணத்தின் நிழலில் வாழ்ந்த ஒரு மனிதர் என்று அவரை சொல்லலாம். அப்போ சூரா வந்து அந்த ஆலமரத்தை பார்த்துட்டு என்ன உணர்ந்தார் அந்த புத்தகத்தில் எழுதியிருப்பார். இது ஒரு மாபெரும் உயிர் பெருக்கு, ஒரு உயிர் ஏரி, நான் ஒரு உயிர் துளி, இதிலிருந்து இன்னொரு டிராப் எனக்கு கிடைச்சா எவ்வளோ நல்லா இருக்கும். இந்த உயிர் துளி வந்து ஏதோ ஒரு வகையில் பிரபஞ்சத்துடைய ஒரு பெரிய சக்தியாக தான் உணர்றதாக அவர் சொன்னார். இந்த பேர் ஆலமரம் கின்னஸில் இடம்பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்தியாவிலேயே மிகப்பெரிய ஆலமரம் என்று சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 6 ஏக்கருக்கு ஒரு மரம் தான் இருக்குது. பார்த்தா ஒரு காடு தான், தனி மரம் தோப்பானது தான் இது. ஏராளமான மரங்கள் இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு விழுது தான் எல்லாமே. ஒரு மரத்திலிருந்து முளைத்து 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 பரவினது தான். இந்த ஆலமரம் என்பது ஒருவேளை உயிர் என்று எடுத்துக்கிட்டால் எவ்வளோ பிரம்மாண்டமான உயிர், எத்தனை நீல திமிங்கலங்களுக்கு சமம், எத்தனை ஆயிரம் யானைகளுக்கு சமம். உயிர் என்பது அந்த ஃபினாமினன் என்பது எவ்வளவு மகத்தானது என்பதை காட்டுது. ஆகவே தான் இந்த இடம் இன்றைக்கு ஒரு கோயிலாக இருக்கு. இறை பிரசன்னத்தை எப்படி உணர்றாங்கன்னா இப்படி தான். ஒரு ஆலமரம் பிரம்மாண்டமான ஒரு உயிர் தொகை, அந்த உயிர் தொகையில் ஒரு தெய்வத்தை உணர்றாங்க. அந்த தெய்வத்தை தான் இங்கே அம்மனா வழிபட்டு அதை வந்து அதனுடைய வேண்டிக் கொள்கிறார்கள், அதனுடைய பிரார்த்தனைகள் புரிகிறாங்க, அதனுடைய காணிக்கைகள் கொடுக்குறாங்க, அதை வழிபடுகிறாங்க. சுந்தர ராமசாமி ஒரு நவீன எழுத்தாளர், ஒரு நாத்திகர், தன்னை ஒரு அக்னாஸ்டிக், அறிய முடியாமை வாதம் தன்னுடைய மதம் என்று சொல்லிக் கொண்டவர். அவர் உணரக்கூடிய ஒரு ஸ்பிரிச்சுவல் பிரசன்ஸை தான் ஒரு ஆதி மனிதன் ஒரு இயற்கையான ஒரு நிகழ்வில் பார்க்கிறான். இது இயற்கை வழிபாடு என்று எளிமைப்படுத்தப்படுகிறது மேலை நாட்டு சிந்தனையாளர்களாலும், அதை இங்கே நகலெடுக்கக்கூடிய அறவேக்கட்டு சிந்தனையாளர்களாலும். உண்மையில இது பிரம்ம வழிபாடு. பிரம்மம் என்று அறிய முடியாத பிரபஞ்சம் சாரம், அதனுடைய ஒரு துளியில் அதனுடைய மகத்துவத்தை உணர்ந்து அதை வழிபடுவதுதான். ஒரு சூரிய பிரசன்னத்தை ஒரு பனித்துளியில் பார்ப்பது போல தான். இந்த பிரபஞ்சம் முழுக்க நிரம்பி நிற்கக்கூடிய பிரம்மாண்டத்தை இந்த ஆலமரத்திலே பார்க்கிறார். இந்த உணர்வுக்கு ஒரு 100 ஆண்டுகளுக்கு பின்பு ஐரோப்பியர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அது அவதார் படம் பார்த்தவர்களுக்கு தெரியும். அதில் கடவுளிடத்தில் இருப்பது ஒரு மகத்தான மரம் தான். அந்த மரம் எத்தனை புனிதமானது, எப்படி அது அனைத்து உயிர்களை ஒன்றாக இணைக்கக்கூடிய ஆன்ம வல்லமையாக இருக்கிறது அந்த படத்துல காட்டுறாங்க. ஆகவே அவர்கள் ஆதி மனிதர்கள் உணர்ந்த அந்த மகத்துவத்தை இப்ப உணர்ந்து தங்களுடைய பாப்புலர் மீடியாவிலே கொண்டு வந்து விட்டார்கள். நாம் அதை உணர்ந்திருக்கிறோமா? இங்க இன்றைக்கு தமிழகத்தில் இந்த கல்வி கற்ற ஒரு நவீன மனிதன் வந்தா, ஒரு இளைஞன் வந்தா, அவர் கேலியாக இந்த சாமியை கும்பிடுறாங்க, ஆலமரத்தை கும்பிடுறாங்கிறது கேலியாகத்தானே எடுத்துக்குவான். இந்த ஆன்மீகம் அவனுக்கு புரியுமா? ஏன் புரியாம போச்சு? எதை இழந்திருக்கும்? அவர்கள் அடைந்த ஒன்றை அவர்கள் முன்னால் இருந்ததிலிருந்து கற்றுக்கொண்டு நாம் இழந்து நாம் வெறுமை அடைந்திருக்கிறோம். நாம திருப்பி அடைய வேண்டிய ஆன்மீகம் என்பது அவர்கள் இன்று வந்தடைந்திருக்கக்கூடிய ஆன்மீகம் தான். அதாவது நம்முடைய முன்னோர்கள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக குகை மனிதர் காலத்தில் இருந்து உணர்ந்த ஒரு ஆன்மீகத்தை திரும்ப உணர்ந்து திரும்ப நாம் அங்கே செல்ல வேண்டியிருக்கிறது. திரும்ப திரும்ப ஆன்மீகம் என்ற வார்த்தை வழியாக இதைத்தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இதைத்தான் நாம் கற்பித்துக் கொண்டிருக்கிறோம். முழுமை அறிவு என்ற பெயரில் நாங்கள் நடத்தக்கூடிய ஆன்மீக, மெய்யியல், தத்துவ, கலை, இலக்கிய வகுப்புகள் அனைத்திலுமே இந்த ஒட்டுமொத்த தன்னுணர்வை, பிரபஞ்ச தன்னுணர்வை, கலாச்சார அடையாளத்தை தான் முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம்.